குட்கா வழக்கில் அமலாக்கத்துறையின் விசாரணை முடங்கியது. விசாரணையை தொடர முடியவில்லை என்று அமலாக்கத்துறை தெரிவித்திருக்கிறது. ஓராண்டாகியும் முதல் தகவல் அறிக்கை குற்றப்பத்திரிகையை சிபிஐ அளிக்கவில்லை என்று அமலாக்கத்துறையினரிடமிருந்து தகவல் வந்திருக்கிறது. தொடர்ந்து விவரங்களை செய்தியாளர் சேதுராமனிடம் கேட்டு பெறலாம். சேதுராமன், தற்போது குட்கா வழக்கில் அமலாக்கத்துறை கேட்ட விவரங்களை சிபிஐ கொடுக்கவில்லை, அதனால இந்த வழக்கின் விசாரணை முடங்கி இருக்கு அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. முழு விவரம் என்ன?
இந்த அதாவது இந்த குட்கா வழக்கு வந்து தமிழக அளவில் இல்லாமல் இந்திய அளவிலேயே மிகப்பெரிய கேள்விகளை உருவாக்கிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக அந்த வழக்கு விசாரணை போயிட்டு இருந்தா சொல்லப்பட்டாலும், ஆனால் எல்லாமே வந்து ஏதோ ஒரு மூடி மறைக்கப்பட்ட ஒரு அம்சமாகவே இந்த குட்கா வழக்கில் பார்க்கப்படுது. அமலாக்க பிரிவு வந்து அறுபது கோடி ரூபா பண பரிவர்த்தனை தொடர்பாக இந்த வழக்கை கையில் எடுத்திருந்தாங்க. அவங்க ஒரு விசாரணை அவங்க ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது. சிபிஐ முழுமையாக, சிபிசிஐடியிலிருந்து சிபிஐக்கு முழுமையாக வழக்கு போன பிறகு சிபிஐ தான் அது தொடர்பான மொத்த ஆவணங்களும் முதல் தகவல் அறிக்கை உள்ளிட்ட அத்தனை விஷயங்களும் வந்து கொடுக்கணும். ஆனால் அந்த சிபிஐ வந்து இது தொடர்பாக எந்த ஒரு ஒத்துழைப்பும் கொடுக்கல அப்படிங்கிறத அவங்க வந்து வெளிப்படையாக அவங்களால வந்து ஒரு அறிக்கை மாதிரி சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு விசாரணை மையமாக இருக்கக்கூடிய அமலாக்க பிரிவு வந்து அவங்களுடைய ஆதங்கத்தை வந்து பரவலாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து கிடைச்சிருக்க தகவல் என்னன்னா, அது தொடர்பான ஒரு அறிக்கையை வந்து அவங்க துறைக்கு வந்து மேலதிகாரிகளுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அதாவது சிபிஐ வந்து நாங்கள் கேட்ட எந்த ஒரு விவரமும் அந்த வழக்கில் தரல, அதனால இந்த வழக்கு தொடர்பான விசாரணையை வந்து எங்களால் மேற்கொண்டு நடத்த முடியாது. ஏன்னா ஓராண்டு ஆன பிறகு கூட நாங்கள் இதை வந்து அடுத்த நிலைக்கு நாங்கள் போக முடியாத ஒரு காரணம் இருக்கிறதுனால அமலாக்க பிரிவுக்கும் ஒரு அவப்பெயர் ஏற்பட்டுரும். அதனால எங்களால் விசாரிக்க முடியாதுன்னு ஏறக்குறைய அந்த ஒரு கட்டத்துக்கு அவங்க அமலாக்கத்துறை வந்திருக்காங்க. இது ஏற்கனவே சிபிஐ வந்து உங்களுக்கு அகில இந்திய அளவுலேயே வந்து சமீப காலமாக அலோக் வர்மா விஷயத்துலேருந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை எதிர்நோக்கிட்டு இருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குட்கா வழக்குலையும் இதே போல ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கு. அதனால இந்த குட்கா வழக்கு வந்து எந்த பாதையை நோக்கி நகரங்கிறத இன்னும் ஒரு ஓரிரு நாட்கள்ல அமலாக்க பிரிவுடைய அடுத்த கட்ட முடிவை பொறுத்து தான் அமைன்னு எதிர்பார்க்கலாம்.
விவரங்களை தந்தமைக்கு நன்றி சேதுராமன்.